ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் சிநேகிதரே, எனக்கு இரங்குங்கள், எனக்கு இரங்குங்கள். யோபு 19:21. அன்புக்குரியவர்களே, நாம் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவ பக்தியும் வைராக்கியமும் தேவனை உயர்த்தினால் மட்டும் போதாது, மற்றவர்களின் நீதியான வாழ்க்கையை அநீதியான வாழ்க்கை என்று எண்ணம் கூடாது. தேவன் தவறே செய்ய முடியாத பரிசுத்தர். அதுபோல நாமும் மற்றவர்களும் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்ற வாஞ்சை நமக்குள் வேண்டும். தேவனை மகிமைப்படுத்துவதாக நினைத்து மற்றவர்களை மறைமுகமாக காயப்படுத்துவதோ, அவர்கள் பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்கள் அனுபவிக்கும் போது ஆறுதலாக தேவனுடைய வார்த்தைகளை பேசி தேவனிடம் இரக்கம் பாராட்ட கெஞ்ச வேண்டும். தேவ வைராக்கியமும் மிகுந்த தேவ பக்தியும் நமக்கு அவசியம் தேவை. ஆனால் அது மற்றவர்களை நேசிக்கவும் தேற்றவும் கூடியதாக இருக்க வேண்டுமே அல்லாமல் மற்றவர்களை அருவருக்க தூண்டும் விஷயங்கள் ஆகிவிடக் கூடாது. தேவ பக்தி வைராக்கியத்தின் வெளிப்பாடு. மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதாக இருக்க வேண்டுமே அல்லாமல் அவர்களை மட்டம் தட்டுவதோ புண்படுத்தும் செயலாகவோ இருக்கக்கூடாது. சிலருடைய தேவ பக்தி தேவனை மகிமைப்படுத்துவதை போல காட்சி அளித்தாலும் மறைமுகமாக பிறரை தாழ்த்தி பார்க்க விரும்பும் மாய்மால செயலாகவே உள்ளது. மனிதனை வெறுப்பதின் வாயிலாக நம்முடைய தேவ அன்பை வெளிப்படுத்த விரும்புவோமானால் அந்த அன்பு தேவ அன்பு இல்லை. மனிதனை வெறுத்து இறைவனை நேசிக்கிறோம் என்பது உண்மையா?
நாம் ஜெபிப்போம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிற நல்ல ஆண்டவரே, கிருபையாய் தந்த இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனையோடு வாழுகிற மக்கள் மத்தியில் வாழுகிற நாங்கள் அவர்கள் மத்தியில் எங்களை வெறும் பக்தி உள்ளவர்களாக, நீதிமான்களாக காண்பித்து அவர்களை பாவிகள் என்று வெறுக்காதவாறு அவர்களை ஆறுதல் படுத்தி நன்மைகள் செய்து தேவ அன்பை வெளிப்படுத்தி உமக்கு பிரியமானதை செய்து வாழ எங்களுக்கு உங்க கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பரந்த உலகத்தில் சிதறி பல ராஜ்யங்களில் வாழுகிற எங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமும் கிருபையும் பாதுகாப்பும் அவர்களுக்கு வேண்டுமாயும், அவர்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் வழிநடத்துங்க. ஆண்டவரே, எங்களோடு தொடர்புடைய எங்கள் மத்தியில் ஊழியம் செய்த அனைத்து ஊழியர்கள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் ஒவ்வொருவரையும் அவர் குடும்பத்தினரையும் ஆசீர்வதித்து காத்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் பெருகவும், சண்டை சச்சரவுகள் இல்லாத வாழ்க்கை வாழவும், பிரிவினை ஆவிகள் துரத்தப்படவும், பிள்ளைகள் பெற்றவர்களை கனம் பண்ண அன்பு கூற தேவ கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், போக்குவரத்து, தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களினால் தேசம் பாதிக்கப்படாமல் மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும், மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், ஆரோக்கியம் ஆறுதல் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.